ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன கிரைசிஸ் நெகோசியேட்டர்ஸ் என்ற ஒரு சைனீஸ் கிரைம் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். நம்ம எத்தனையோ ஹைஜாக் படங்களை கடந்து வந்திருக்கோம். பேங்க், மாலு, பஸ், ட்ரெயின், ஏன் பிளைட் உட்பட ஹைஜாக் பண்ணிருக்காங்க. அதுலயும் ஹைஜாக்கிங் பண்றதுல முக்காவாசி பேர் தீவிரவாதிகளா இருப்பாங்க. அதையும் மீறி ஹீரோ கேரக்டர்ல இருக்கவர் ஹைஜாக் பண்ணாலும் அவர்கிட்ட நெகோசியேட் பண்றதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒருத்தர் வருவாரு. கரெக்ட்டுங்களா? ஹைஜாக்கிங்னா என்ன, எப்படியெல்லாம் பேசி ஆப்போசிட்ல இருக்கவங்கள மைண்ட் யூஸ் பண்ணி அந்த ஹைஜாக்கை தடுத்து நிறுத்தலாம்ன்ற சின்ன சின்ன நுணுக்கம் முத கொண்டு நெகோசியேட்டருக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒருத்தவரே தன்னந்தனியா ஹைஜாக் பண்ணா எப்படி இருக்கும்? அதாங்க படத்துல நடக்க போகுது. பல ஹைஜாக்கிங்ல நெகோசியேட்டரா இருந்து எந்தவித உயிர் சேதமும் இல்லாம அந்த ஹைஜாக்கிங்லாம் தடுத்து நிறுத்தின ஒரு ஆள் இவர் வேலை செய்யற சொந்த போலீஸ் ஸ்டேஷனையே ஹைஜாக் பண்றாரு. ஏன், இவரோட டிமாண்ட் என்ன? இவ்வளவு திறமை இருக்க இவரை அடிச்சுக்க ஆளே இல்லையா அப்படின்னு யோசிச்சாலும் உங்க அப்பனுக்கும் அப்பா இருப்பானான்ற மாதிரி இவரோட திறமைக்கு ஈக்குவலான திறமை இருக்க வேற ஒரு நெகோசியேட்டர் இவருக்கு எதிராக வந்து நிக்கிறாரு. இந்த இரு பெரும் துருவங்கள்ல ஜெயிக்க போறது யாரு? அத பெரிய அளவுல இல்லனாலும் சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சொல்றதுதான் படத்தோட கதை. வாங்களேன், பேய்க்கும் பேய்க்கும் நடக்க போற சண்டைய நம்ம எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு கப்புள் ஃபேஸ் முழுக்க பரபரப்போட கையில சிலிண்டர் டேங்க் ஒன்னு எடுத்துக்கிட்டு சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோட ஆபீஸ்க்குள்ள நுழைய, இங்க சீனை கட் பண்ணா அடுத்த கொஞ்ச நேரத்துல இந்த ஆபீஸ்க்கு வெளியே எக்கச்சக்கமான போலீஸ் கூட்டம் குவிஞ்சிருக்கு. ஏன்னா உள்ள போனாங்க இல்லையா கப்புள்ஸ், அவங்க அந்த ஆபீஸ்ல வேலை செய்யற ரெண்டு பொண்ணுங்களை பிடிச்சி வச்சு, அதாவது ஆபீஸ ஹைஜாக் பண்ணி வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கு, அதை முடிச்சு கொடுத்தாதான் நாங்க வெளியே வருவோம்னு மிரட்டி இருக்காங்க. சோ இவங்கள்ட்ட நெகோசியேட் பண்ணி உள்ள இருக்க ஹாஸ்டேஜஸ் காப்பாத்துறதுக்கு ரெண்டு இன்ஸ்பெக்டர் இங்க வராங்க. இப்போதைக்கு ரெண்டு பேருமே படத்துல ஹீரோ தான், பட் ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் வைக்க முடியாது இல்ல. சோ அவங்களோட கேரக்டர் பேரையே நம்ம வச்சுப்போம். வர ரெண்டு பேர்ல ஒரு ஆளோட பேரு ஜோ, இன்னொரு ஆளோட பேரு ஜுன். இதுல எடுத்ததும் ஜுன்னு தான் உள்ள இருக்க கப்புல கால் பண்ணி பேசுறாரு. பேசும்போதே தெரியுது அவங்களுக்கு யாரையும் ஹர்ட் பண்ணணும் இல்ல கவர்மெண்ட்டுக்கு ட்ரபிள் கொடுக்கணும் எந்த எண்ணமும் இல்ல. கப்பல்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொஞ்ச நாள் வெளியே போயிருக்காங்க. திரும்ப வரும் பொழுது இவங்களுக்கு பிறந்த எட்டு மாச குழந்தைய சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இவங்க போய் கேட்டாலும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. சோ எங்களோட குழந்தைக்கு என்ன ஆச்சு, அது இப்போ எங்க இருக்குன்னு தெரியணும், அதுதான் என்னோட கோரிக்கைன்னு கப்பல்ல கணவன் சொன்னதும் இவங்கிட்ட ரொம்ப நாகரிகமா பேசி ஜுன் இவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேப்ல ஜோ என்ன பண்ணிடுறாரு, சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் தானே கப்பலோட குழந்தை எடுத்துட்டு போச்சு, சோ அந்த டிபார்ட்மெண்டோட சீஃபான ஒரு லேடியை பிடிச்சி அவங்கள்ட்ட விசாரிச்சு கலெக்ட் பண்ண தகவலை பேசிட்டு இருக்க ஜுன்னு கிட்ட பேப்பர்ல எழுதி காட்டுறாரு. அதாவது கொஞ்ச நாள் கப்பல் வெளியே போயிருந்தாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க போனது மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் மன ரீதியா ஒரு பிரச்சனை. அதுக்காக இவங்க ஹாஸ்பிட்டல் போனப்பதான் இவங்க திரும்பவே வந்தாலும் பச்சை குழந்தை எப்படி பாதுகாப்பா வளர்க்க முடியும் அப்படின்னு சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அந்த குழந்தையை அடாப்ட் பண்ணி இப்ப வேற ஒரு ரிச்சான ஃபேமிலிக்கு குழந்தைய தத்து கொடுத்துருச்சு. இது ஜுன்னுக்கு தெரிஞ்சும் அவர் அந்த கப்பல் கிட்ட எதுவும் சொல்லல. ஏன்னா ஏற்கனவே அவனுங்க கோவத்துல இருக்கானுங்க. இப்போ உன் குழந்தைய வேற ஒரு ஃபேமிலி கிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்ல போய் அது எப்படா நாங்க பத்து மாசம் சுமந்து பெத்த குழந்தைய நீ ஈஸியா பக்கத்து வீட்டுக்காரனை தூக்கி கொடுப்ப அப்படின்னு இன்னும் வெறியாகி விபரீதமா ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா சோ இதை மூடி மறைச்ச ஜுன், சரிடா அம்பி உன் குழந்தை எங்க இருக்குன்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே, நான் அதை கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். அதுக்கு முன்னால நீங்க ரொம்ப நேரமா உள்ள இருக்கீங்க, உங்களுக்கும் பசிக்கும்ல, சாப்பிட்டு ஏதாவது ஆர்டர் பண்ணவான்னு கேக்குறாரு. ஐயோ, உள்ள இருக்கவனோட மனசை பார்க்கணுமே. இவர் இதை கேட்டதும் புடிச்சு வச்சிருக்க பொண்ணுங்கள்ட்ட உங்களுக்கு பசிக்குதாமான்னு கேட்ட கணவன் இவன் பாக்கெட்ல இருக்க காசெல்லாம் எண்ணி பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ற சாப்பாட்டுக்கு குடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையேங்க அப்படின்னு அவ்வளவு பாவமா ஜுன்னு கிட்ட சொல்றான். அடா பாவி, ஆள் பார்க்க தாண்டா நூறு மில்லி நொரடப்பா மாதிரி இருக்க, ஆனா உனக்குள்ள இப்படி ஒரு வெள்ள மனசா அப்படின்னு அந்த ஆளை பார்த்து நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே, ஒன்னும் பிரச்சனை இல்லடா அம்பி, சாப்பாட்டுக்கு நான் காசு கொடுத்துக்கிறேன், நீ வெளியே வந்ததும் அந்த காசு எனக்கு திருப்பி கொடு, சரியா, இரு நான் மட்டும் தனியா சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு ஜுன் ஹோட்டல்ல இருந்து வாங்கின சாப்பாடை இவர் மட்டும் தனியா எடுத்துக்கிட்டு உள்ள போறாரு. அங்கேயே பேசி கப்பலை கன்வின்ஸ் பண்ணிடலாம்னு இவர் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவங்க குழந்தை எங்க இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க. சரி வேற வழி இல்லைன்ட்டு ஜுன் வந்துடுறாரு. நடக்கிற நெகோசியேஷன்ல ஜோ ஜுன் இவங்க கூட எப்பவுமே ஒரு முரட்டு போலீஸ் இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் போனமா தட்டினமா தூக்கணுமான்னு இருக்கணும். இந்த பேசி வேலையை முடிக்கிறதெல்லாம் ஆகாத காரியம். சோ நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவங்களாம் ஒரு ஆளுன்ட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, உள்ள போய் ஊடு கட்டிடுறேன் அப்படின்னு முரட்டு போலீஸ் கேட்டு பார்த்தோம். ஜுன்னுக்கு வயலன்ஸ்னா பிடிக்காது. மெயினா நம்ம எடுக்கிற ஆக்ஷன்னால உள்ள இருக்க ஹாஸ்டேஜஸ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுல தெளிவா இருப்பாரு. சோ அந்த போலீஸ் கேட்டதுக்கு, டேய் பாஸ்ட் பச்சோந்தி, கொஞ்ச நேரம் கடையை சாத்திட்டு கம்முன்னு நில்லு, நானா ஏதாவது சொன்னா மட்டும் பண்ணு இப்படின்னு ஜுன் சொல்லிட்டு இருக்கும் போதே உள்ள இருக்க கப்பலுக்கு ஒரு ட்விஸ்ட். திடீர்னு அவங்க இருக்க இடத்துல பக்கத்துல இருந்த ஒரு லாக்கர்ல ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. என்னடான்னு போயிட்டு கதவை திறந்து பார்த்தா அங்க ஒரு பொண்ணு இருக்கா. இவங்க சிலிண்டரோட உள்ள வந்துட்டாங்கன்ற பயத்துல அங்க வேலை செய்யற பொண்ணு ரொம்ப நேரமா அங்கதான் ஒளிஞ்சிருக்கா போல. பொண்ணை பார்த்தது என்ன பண்றதுன்னு கணவனுக்கு தெரியல. இத அவன் ஜுன்னுகிட்டே போன் பண்ணி கேக்குறான். அதான் ஏற்கனவே ரெண்டு பேரை வச்சிருக்க, உன் டிமாண்ட் என்னன்னு என்கிட்ட சொல்லிட்ட, உன் பையனை கண்டுபிடிக்கிற முயற்சியில தான்ப்பா நாங்க இருக்கோம், அப்புறம் எதுக்கு உனக்கு இன்னொரு பொண்ணு, பேசாம அந்த பொண்ணை வெளியே அனுப்பி விட்டுரு ராஜா அப்படின்னு ஜுன் சொன்னதும் கணவனோட வெள்ள மனசதான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே. சோ அவனும் அந்த மூணாவது பொண்ணை வெளியே அனுப்பிடுறான். இதே டைமிங்ல தான் சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோட சீஃபான ஒரு லேடிய ஜோ கூட்டிட்டு போயிட்டு விசாரிச்சாரு இல்ல, அவ அங்க ரிப்போர்ட்டர்ஸ்க்கு கொடுத்த லைவ் இன்டர்வியூல கப்புலோட குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிடுறா. குழந்தையோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் மென்டலா பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால நாங்க அந்த குழந்தைய ஒரு ரிச்சான ஃபேமிலிக்கு தத்து கொடுத்துட்டோம். அது எந்த ஃபேமிலின்றதை எங்களால சொல்ல முடியாது, ஆனா குழந்தையோட எதிர்காலம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் இப்படின்னு அவ சொல்ல இந்த லைவ் இன்டர்வியூவை உள்ள இருந்த கப்புலும் பாக்குறாங்க. குழந்தை ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறதா இல்ல நம்மளால குழந்தைய வளர்க்க முடியாதுன்னு வெளியே கொடுத்துட்டானுங்களேன்னு நினைச்சு கவலைப்படுறதான்னு ரெண்டு பேருக்கும் தெரியல. எது எப்படியோ குழந்தை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. அது ஒரு நல்ல இடத்துலயே இருக்கு, இது போதும்னு புடிச்சு வச்சிருந்த ஆஸ்டேஜ் ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பின கப்பல் இவங்க மட்டும் உள்ளே இருந்துகிட்டு இவங்க எடுத்துட்டு வந்த சிலிண்டர் டேங்கை இவங்களே வெடிக்க வச்சு சம்பவ இடத்துலயே இறந்துடுறாங்க. இதுல ஜுன்னுக்கு மிகப்பெரிய வருத்தம். இதோட இங்க சீனை கட் பண்ணிட்டு அடுத்த மூணு வருஷம் கழிச்சு வந்தா ஜுன்னுக்கு என்னாச்சுன்னு தெரியல. பட் ஜோ இன்னும் டிபார்ட்மெண்ட்லேயே தான் இருக்காரு. இப்ப யாரோ ரெண்டு பேர் ஒரு பேங்க் கொள்ளையடிக்கிறேன்னு போய் திடீர்னு நடுவுல போலீஸ்ல மாட்டிக்க போறோன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததும் ரெண்டு பேர்ல ஒருத்தவன் ஒரு கையில பாம்பு, இன்னொரு கையில பொதுமக்கள்ல ஒரு பொண்ணு, ரெண்டையும் புடிச்சு வச்சுக்கிட்டு என்ன தப்பிக்க விடுங்கன்னு கதறிட்டு இருக்கான். அங்க நிலைமையை சமாளிக்க வந்த ஜோ கொள்ளைக்காரங்கிட்ட நிறைய பேசி பார்த்தோம், எந்த பலனும் இல்லைன்னு தெரியுது. சோ அடுத்து என்ன பண்ணலான்றத இவரோட சீஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்றப்போ அதான்ப்பா எனக்கும் புரியல, ஒரு பக்கம் பாம்புல இருக்க பின்ன வேற புடுங்கிட்டான். அவன் கையில இருந்து பாம்பு விழுந்தாலே வெடிச்சிரும். அது வேற ஒரு பவர்ஃபுல்லான பாம்பு, வெடிச்சா சுத்தி நாற்பத்தஞ்சு மீட்டர் ரேடியஸ்க்கு புல்லு புண்ணு முத கொண்டு கருகிடும். இன்னொரு கையில வேற பொண்ணை வச்சிருக்கான். ஸ்னைப்பர் டீம்ல நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஃபயரா தான் இருக்கு. பட் அந்த கொள்ளக்காரனோட கையில இருக்க பாம் தான்பா பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சீஃப் சொல்லவே, சரி நீங்க ஸ்னைப்பர் டீமை ரெடி பண்ணுங்க, பாம் அடிக்காம நான் பாத்துக்கிறேன்னு மறுபடியும் கொள்ளக்காரங்கிட்ட பேச போன ஜோ, உனக்கு தப்பிக்க எப்ப கார் தான்ப்பா வேணும், காரை ரெடி பண்ணிட்டேன், வெளியே தான் நிக்குது, நானே உனக்காக காரை ஓட்டுறேன், கொஞ்சம் வெளியே வாயேன் அப்படின்னு ஜோ அவனை வெளியே வர வச்சு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவன் கையில இருக்க பாம்பை இவர் கையோட சேர்த்து பிடிக்கிறாரு. அப்ப தூரத்துல இருக்க ஸ்னைப்பர்ஸ் கொள்ளக்காரனோட தலையிலேயே சுட்டுறாங்க. பாம்ல இருந்து பின்னையே எடுத்திருந்தாலும் பாமோட கிளிப்பை கொள்ளக்காரன் இறுக்கமா புடிச்சிட்டு இருந்திருப்பான். அதனாலதான் இது வரைக்கும் பாம்பு வெடிக்கல. இப்ப அவன் கையில இருந்து பாம்பை புடுங்கின ஜோ அதே மாதிரி கிளிப்பை ரிலீஸ் பண்ணாம புடிச்சுக்கிட்டு பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கு அதை சாக்கு மூட்டைக்கு நடுவுல தூக்கி போட கொய்யால அங்க ஒரு பெரிய பல்பு தூக்கி போட்ட பாம்புல ரொம்ப நேரம் ஆகியும் ஊசி பட்டாசுல இருந்து வர சவுண்டு கூட வர மாட்டேங்குது. என்னடான்னு பார்த்தா கடைசியில அது ஃபேக்கான பாம்பு. ஆடாங்க, நல்லா காட்டுல சுத்துற நாட்டு நரி மாதிரி இருந்துகிட்டு அழகா நம்மள ஏமாத்திடுச்சு இந்த பயவுள்ள. ரைட்டு, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம பிரச்சனை முடிஞ்சுதே, அதுவே போதும்னு இதோட ஜோ வீட்டுக்கு போறாரு. அங்க ஜோவோட பொண்டாட்டி ஏறு ஏறுன்னு ஏறுறா. ஏண்டா நம்ம நாட்டுல இருபத்தி ஏழாயிரம் போலீஸ் இருக்காங்கடா, இதுல நீ மட்டும்தான் என்னமோ கடமையை பண்ற மாதிரி அவ்வளவு ரிஸ்கான வேலையெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்க, பொசுக்குன்னு நீ அல்பாயுஸ்ல போயிட்டனா நான் என்னடா பண்றதுன்னு யோ புலம்ப, சரி விடுமா விடுமா, நம்ம கண்ட்ரிக்கு நம்மளே பண்ணலாம் வேற யார் பண்ணுவா அப்படின்னு ஜோ அவர் பொண்டாட்டி ஆஃப் பண்ணதோட அடுத்த நாள் ஜோவுக்கு பிறந்த நாள். சோ இவரோட வீட்லயே பர்த்டே பார்ட்டி நடக்குது. பார்ட்டிக்கு ஜோவோட சீஃப் இவரோட டீம்மேட்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. பார்ட்டியெல்லாம் ஆரம்பிச்சு முடிய போற டைம்ல தான் ஜோவோட டீம்மேட்டை சேர்ந்த வேற ஒரு போலீஸ்காரன் அவனோட பிரெக்னன்ட் ஒய்ஃபை கூட்டிகிட்டு இங்க வரான். நம்ம அவன் பேரை ஃப்ரெண்டு காப்புன்னு வச்சுப்போம். வந்தவனுக்கு என்ன அவசரமோ தெரியல, வந்த உடனே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு ஜோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு, இந்த மாதிரிடா நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு தனியா வெல்ஃபேர் ஃபண்ட் ஒன்னு ஒதுக்குவாங்கல்ல, நம்ம ஆளுங்க டியூட்டில இருக்கப்போ செத்துட்டாலோ அவங்களுக்கு காயம் போட்டுட்டாலோ அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுக்குற காசா இருக்கட்டும், இல்ல அவங்களோட ஃபேமிலி கொடுக்குற நிதியா இருக்கட்டும், எல்லாத்தையும் இந்த ஃபண்ட்ல இருந்து தான் எடுப்பாங்க. இந்த ஃபண்டையே நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த யாரோ சில பேர் ஊழல் பண்றானுங்கடா. எனக்கு ஒரு இன்ஃபார்மர் இருக்கான், சின்ன வயசுல இருந்து என் கூடவே ஸ்கூல் படிச்சவன் தான். அவன் தான் ரீசெண்டா ஊழல் பண்றது யாரு என்னன்றதெல்லாம் என்கிட்ட சொன்னான். பொதுவா வெளியே இருக்கவங்க தப்பு பண்ணா போலீஸ் ஆனா நம்ம போய் கேட்போம், நம்மளே தப்பு பண்ணா நம்மளை விசாரிக்கிறதுக்கு இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, சரி அவங்கள்ட்ட போய் இந்த ஊழலை பத்தி பேசலாம்னு பார்த்தா கொக்கா மக்கா அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டோட பேரே இந்த ஊழல்ல அடிபடுது. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃப்ரெண்டு காப் சொல்ல, யார் இவனோட இன்ஃபார்மர்னு ஜோ கேட்டா. தற்சமயத்துக்கு ஃப்ரெண்டு காப் அதை சொல்லல. இதோட இந்த மீட்டிங் முடியுது. இதுக்கு அடுத்த நாள் ஜோ வீட்ல இருக்கப்போ ஃப்ரெண்டு காப்பு கிட்ட இருந்து பேஜர்ல ஒரு மெசேஜ் வருது, என்ன சீக்கிரமா இந்த இடத்துக்கு வந்து மீட் பண்ணுன்னு. ஜோவும் அவனை பாக்கிறதுக்கு கிளம்புறாரு. பட் அந்த பக்கம் ஜோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஃப்ரெண்டு காப்புக்கோ நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ட்விஸ்ட். ஜோ போறதுக்கு முன்னால அங்க வந்த வேற யாரோ ஒருத்தவங்க ஃப்ரெண்டு காப்பை ஷூட் பண்ணி போட்டு தள்ளிட்டு துப்பாக்கிய பக்கத்துல இருக்க ஆத்துலயே போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கரெக்டா அவங்க போனதுக்கு அப்புறம் தான் ஜோ வராரு. பணத்தை பாக்குறாரு. கொலை பண்ணவங்க இதுல ஜோவை கோத்து விட பிளான் பண்ணிட்டாங்க போல. சோ போலீஸ்க்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஜோவுக்கு பின்னாலேயே அங்க வந்த போலீஸ்காரங்க ஜோ அவருக்கு பக்கத்துல இருக்க பாடி ரெண்டையும் பார்த்துட்டு ஜோ தான் ஃப்ரெண்டு காப்பை கொலை பண்ணாருன்னு சந்தேகப்பட்டு இவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஜோவோட சீஃப் என்னடா இதெல்லாம்னு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு விசாரிச்சா ஃப்ரெண்டு காப் ஜோ கிட்ட என்னென்னலாம் சொன்னானோ ஃபண்டை பத்தியும் அதுல நடக்கிற ஊழலை பத்தியும் அதுல சம்பந்தப்பட்ட ஆளுங்களை பத்தியும் ஃப்ரெண்டு காப்போட இன்ஃபார்மரை பத்தியும் எல்லாத்த பத்தியும் சொன்ன ஜோ இத பத்தி பேசணும் தாங்க அவன் என்ன வர சொன்னான். நான் போறதுக்கு முன்னாலேயே அவன் பணமா கிடந்தாங்க. என்னோட இருபது வருஷம் ஃப்ரெண்டுங்க அவன், அவனை ஏங்க நான் கொலை பண்ண போறேன் அப்படின்னு நியாயமா பேசுறாரு. ரைட்டு தான்டா, நீ இந்த கொலையை பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் மட்டும் இதை நம்பி என்ன பண்றது? இப்ப இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் வேற இதுக்குள்ள வந்துட்டானுங்க. உனக்கு எதிரான எவிடன்ஸ் அவனு கையில ஏதாவது ஒண்ணு கிடைச்சுது, உன் கதி அதோ கதி தான் இப்படின்னு சீஃப் சொல்லி வாய மூடலங்க. அடுத்த சீன்ல ஜோவும் அவரோட பொண்டாட்டியும் வீட்டுல இருக்கப்போ இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்டோட ஹெட் அவன் கூட மொரட்டு போலீஸ் இவங்க கூட சீஃப்னு மூணு பேரும் சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு உள்ள வராங்க. நம்ம வீட்டுல என்ன இருக்க போகுது? குற்ற உள்ள நெஞ்சு தானே குறுக்கு இருக்கும். நீங்க என்னத்தை வேணா தேடிக்கோங்கடா, தேடிட்டு நீங்களே ஒண்ணு கிடைக்கலன்னு போக போறீங்க அப்படின்னு வந்தவங்கள சர்ச் பண்ணவும் ஜோ சொல்லிடுறாரு. இவனுங்க வீட்டை நோண்டி நொங்க எடுத்து ஜோவுக்கு எதிர்பாராத ஷாக் ஒண்ணு கொடுக்குறானுங்க. அதாவது வெளிநாட்டுல சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அது சம்பந்தப்பட்ட டீடைல் இருக்க டாக்குமெண்ட் ஜோவோட வீட்டுல கிடைச்சிருக்கான். அதை அவனுங்க கையோட எடுத்துட்டு வந்து காட்டி, மாச சம்பளம் வாங்குற போலீஸ் நீ, உனக்கு எதுக்கு சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட்? அப்ப போலீஸ் ஃபண்டுல ஊழல் பண்ணது நீ தான். அந்த கேஸை விசாரிச்ச ஃப்ரெண்டு காப்புக்கு உன்னை பத்தி ஏதோ ஒண்ணு தெரிய வந்திருக்கு. அவன் உண்மையை வெளியே சொல்லிடக்கூடாது, நீ தானே அவனை கொலை பண்ண அப்படின்னு மொத்த பழியையும் தூக்கி ஜோ மேல போட்டுடுறானுங்க. அதுவும் யார் பழி போடுறா பாருங்க. இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்டோட ஹெட்டுக்கும் இந்த ஊழல்ல சம்பந்தம் இருக்க வாய்ப்பு உண்டுன்னு ஃப்ரெண்டு காப் சொன்னானே, அந்த ஹெட்டு தான் பழியவே போடுறான். ஏண்டா ஷேவிங் பண்ண சாண்டா கிளாஸ் பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு என்ன மாட்டி விட பாக்குறல்ல அப்படின்னு ஜோ எவ்வளவோ கத்துனாலும் கதறினாலும் எவிடன்ஸ் மாட்டிக்கிச்சு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஜோவை கூட்டிட்டு போயிட்டு ஜெயில போட்டுடுறாங்க. நைட்டு முழுக்க ஜோவுக்கு ஒரே சிந்தனை மட்டும்தான். ஒரு விஷயம் நல்லா தெரியுது, ஊழல் கேஸ்ல யார் யார் ஊழல் பண்ணிருக்காங்கன்றது ஃப்ரெண்டு காப்புக்கு தெரிஞ்சிருக்கு. இத பத்தி இவன் ஜோ கிட்ட சொல்லியிருக்கான்றதையும் அவங்க எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோ ஃப்ரெண்டு காப் மூலியமா நம்மள பத்தின தகவல் வெளியே வந்துடக்கூடாதுன்னு தான் அவங்க ஃப்ரெண்டு காப்பை கொலை பண்ணிட்டு ஏனோ தானோன்னு மேட்டர் தெரிஞ்ச என் கதையும் முடிக்கிறதுக்கு தான் என்ன இந்த கொலையில பலிகடா வாங்கிட்டானுங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ஜோ என்ன ஆனாலும் சரி இந்த ஊழல் கேஸ்ல சம்மந்தப்பட்டது யாரு, யாரு ஃப்ரெண்டு காப்பை கொலை பண்ணாங்கன்றத நம்ம தான் தனியா கண்டுபிடிக்கணும். இப்படியே அமைதியா உட்கார்ந்திருந்தோம் காலை முழுக்க களி தின்ன விட்டுருவானுங்க அப்படின்னு நைட்டே முடிவெடுத்த ஜோ அடுத்த நாள் காலையில முரட்டு போலீஸ் இன்னொரு போலீஸ் ரெண்டு பேரும் ஜோவை விசாரிக்கிறதுக்கு ஜெயில் கதவை திறந்துட்டு உள்ள வந்ததும் இவங்களுக்கு சோக்கா டேக்கா கொடுத்த ஜோ புயல் வேகத்துல அங்க இருந்து தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு மனுஷன் எங்கேயும் ஓடி ஒளியில, தப்பிச்ச உடனே நேரா போறது இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஏன்னா ஊழல் கேஸ்ல ஃப்ரெண்டு காப்பு கிட்ட இருந்து ஜோ கேள்விப்பட்ட ஒரே பேரு ஹெட்டோட பேர் தான். சோ இவனை புடிச்சு உழுகுனாதான் உண்மை வெளியே வரும்னு ஆபீஸ்க்கு வந்து அங்க துப்பாக்கியை வச்சு ஒரு கலவரத்தையே பண்ண ஜோ ஆபீஸ்ல இருந்த ஹெட், ஹெட்டோட அசிஸ்டன்டான ஒரு பொண்ணு, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்மரா இருக்க ஒருத்தவன், இவங்க மூணு பேரை மட்டும் பிணைய கைதியா புடிச்சு வைக்க அப்ப ஜோவோட ஹெட் இங்க வராரு. வாங்க வாத்தியாரே, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க. நானே இந்த மூணு பேரை வச்சுக்கிட்டு டிமாண்ட் பண்ணா கவர்மெண்ட் கேக்குமான்னு நினைச்சேன். நாலாவதா நீங்களே தொக்கா வந்து மாட்டிக்கிட்டீங்களே, வாங்க நீங்களும் ஜோதியில ஐக்கியமாயிக்கோங்கன்னு ஜோ சீஃபையும் ஒரு பிணைய கைதியா புடிச்சிடுறாரு. சோ இப்ப ஜோ கிட்ட இருக்கிறது மொத்தம் நாலு ஹாஸ்டேஜஸ். மேட்ரு தெரிஞ்சதும் பில்டிங்கோட சுத்து வட்டாரத்துல போலீஸ் கொட்டா போட்டுடுறாங்க. பட் யாரு வேணா போடலாம் கொட்டா, எல்லாருக்கும் கிடைக்குமா பட்டா?
உள்ள ஹைஜாக் பண்ணி வச்சிருக்கிறது பல ஹைஜாக்க பார்த்த ஒரு நெகோசியேட்டர். போலீஸ்காரங்க எந்த வழியில பில்டிங் குள்ள வருவாங்க, எந்தெந்த ஆங்கிள் எல்லாம் உள்ள நடக்கிறத பாப்பாங்கன்ற மொத்தமும் ஜோவுக்கு தெரியும். சோ போலீஸ்காரங்க இந்த பில்டிங் குள்ள வரதுக்கான ஒரு ஒரு வழியையும் மூடிட்டு உள்ள நடக்கிறத அவங்க பார்க்க கூடாதுன்னு கேமராவையும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் வெளியே மேட்ரு பெருசாகி நேஷனல் த்ரெட் ஆயிடுது. சோ நிலைமையை சமாளிக்க டிஜிபி ரேஞ்சில இருக்க ஆளுங்களாம் வந்துடுறாங்க. அது இல்லாம எந்த போலீஸ்காரனும் உள்ள இருக்க ஜோ கிட்ட நெகோசியேட் பண்ண மாட்டான். அவரே பெரிய கைங்க. அவர்கிட்ட என்னன்னு பேசிங்க ஜெயிக்கிறதுன்னு ஒவ்வொருத்தவனுக்கும் அல்லு விடுது. டேய் ஆசீர்வதிக்கப்பட்ட அணில் குஞ்சுங்களா, இப்படி எல்லாரும் டிமிக் கொடுத்தா யார் தாண்டா பேசுறது, எவனாவது ஒருத்தவன் பேசி தொலைங்கடா அப்படின்னு டிஜிபி கத்தன கத்துல ஒருத்தவன் மட்டும் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சு பேசி பாப்போமேன்னு உள்ள கால் பண்றான். பட் போன் எடுத்த ஜோ இவர் பேசல. அங்க ஆஸ்டேஜா புடிச்சு வச்சிருக்க இன்ஃபார்மர் கிட்ட போனை கொடுத்து, எனக்கு ஜுன்னுன்ற நெகோசியேட்டர் இங்க வரணும், நான் அவனை தவிர வேற யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், அவன் இங்க வரதுக்கு முப்பது நிமிஷம் டைம், அதுக்குள்ள ஜுன் இங்க வரலனா முதல் டெட் பாடி நீ தான், இதை அப்படியே அவங்கள்ட்ட சொல்லுன்னு ஜோ இன்ஃபார்மர் கிட்ட சொல்ல, ஜுன் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? ஓப்பனிங்ல இன்னொரு நெகோசியேட்டரை பார்த்தோமே அவரே தான். அவர் இப்ப டிபார்ட்மெண்ட்ல இருந்து நின்னுட்டாரு, சோசியல் சர்வீஸ் பண்ற ஒர்க்க பாத்துட்டு இருக்காரு. அவரை கூப்பிடுறது தான் ஜோவோட முதல் டிமாண்ட்ன்றதுனால டிபார்ட்மெண்ட்ல இருந்து அவரை கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அவரும் வந்துட்டு இருக்காரு. சரி இந்த கேப்ல உள்ள இருக்க ஜோ கிட்ட பேசி அவர் எதுவும் கன்வின்ஸ் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு போன தடவை கால் பண்ண அதே போலீஸ் மறுபடியும் ஜோவுக்கு கால் பண்றான். ஏன்டா கால் பண்ணோம்னு அவன் யோசிக்கிற அளவுக்கு ஜோ பேச்சாலேயே அவனை மண்டை குடைச்சலுக்கு ஆளாக்க, ஐயோ அண்ணா வேணாண்ணா, என்ன விட்டுருண்ணா, எம்மா எங்கம்மா இருக்க, என்னை வந்து காப்பாத்துமா அப்படின்னு கதறிக்கிட்டே அந்த போலீஸ் காலை கட் பண்ணிடுறான். அடுத்து ஜோ இங்கேயே ஒரு டிவியை ரெடி பண்ணி டிவி நியூஸை பாக்குறப்போ இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஹைஜாக் நடந்திருக்கு. ஹைஜாக்க பண்ணிருக்க ஆளு ஃப்ரெண்டுக்கு அப்ப கொலை பண்ணதா சந்தேகப்படுற ஆள் இப்படின்ற ஒரு நியூஸ் ஓடுது. வெளியே இருக்க யாரு ஜோவை நம்புறாங்களோ இல்லையோ, சொந்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே இவர் கொலைகாரன்னு நினைக்கிறாங்கல்ல, ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை மாத்தி ஆகணும்னு இவர் இப்ப இருக்கிறதே கிட்டத்தட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல தானே. அங்க ஒரு வாக்கி டாக்கி இருக்கு. வாக்கி டாக்கின்றது போலீஸ் அவங்களோட கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ற ஒரு காமன் டிவைஸ். சோ இது மூலியமா ஜோவால எல்லா போலீஸ்டையும் பேச முடியும். வாக்கி டாக்கியை கையில எடுத்த ஜோ, நண்பர்களே நான் தான் உங்க ஜோ பேசுறேன். உங்கள முக்காவாசி பேருக்கு நான் யாரு எப்படிப்பட்டவன்றது நல்லா தெரிஞ்சிருக்கும். இருபது வருஷம் என் கூட ஒண்ணு மண்ணா பழகின ஃப்ரெண்டு காப்ப நான் கொலை பண்ணிருப்பேனா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு ஆபரேஷன்லயும் உங்க கூட உறுதுணையா இருந்தவனா உங்களுக்கு சேர வேண்டிய ஃபண்ட் அமௌண்ட்ல ஊழல் நடந்ததுனாலதான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. யார் யார் ஊழல் பண்றாங்கன்றத ஃப்ரெண்டு காப் கண்டுபிடிச்சான். அவன் அதை வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு அவனை போட்டு தள்ளிட்டாங்க. சாகறதுக்கு முன்னால அவன் கொஞ்சம் நஞ்ச விஷயத்தை என்கிட்ட சொன்னதுனால என்னையும் முடிக்கிறதுக்கு தான் என்ன ஒரு கொலை குற்றவாளியா மாத்திருக்கானுங்க. மொத்தத்துல நான் இந்த ஹைஜாக்க பண்ணிருக்கிறதுக்கு காரணமே அந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவங்க யாரு, ரெண்டு காப்ப கொலை பண்ணது யாருன்ற ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்கணும். அது கிடைக்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்னு இதோட ஸ்பீச்சை முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் ஜோ போறது ஹெட் கிட்ட. இது வரைக்கும் உண்மையை தெரிஞ்சுக்க இந்த ஆள் கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. சோ சொல்லுங்க ஜி, இந்த வெல்ஃபேர் ஃபண்ட்ல ஊழல் நடக்கிறத பத்தியும் அதை ஃப்ரெண்டு காப் விசாரிக்கிறான்றத பத்தியும் உங்களுக்கு எப்ப தெரிஞ்சதுன்னு ஜோ கேட்டா, எனக்கு நேத்து தான் தெரியும்னு அவன் அநியாயத்துக்குன்னு பொய் சொல்றான். அடே எங்க அப்பா, பொய் சொல்றதுக்கே உனக்கு தனி விருது கொடுக்கலாம்டா. எப்படி நீ பொய் சொன்னா என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சியா?
எல்லாத்தையும் பார்த்துட்டு தாண்டா இங்க வந்திருக்கோம். ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்கிறப்போ அவங்களோட கருவழி லெஃப்ட் சைட்ல கீழே பார்த்துச்சுன்னா அவங்க மைண்ட்ல இருக்க ஏதோ ஒரு விஷயத்த சர்ச் பண்ணி சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். அதுவே அவங்களோட கருவழி மேல ரைட் சைடு பார்த்துச்சுன்னா மைண்ட்ல இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்கி சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். எங்க இப்ப என் கண்ணை பார்த்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு ஜோ கேட்டதும் ஹெட்டு கண்ணுல எந்த அசையும் இல்லாம ஷோல்டரை மட்டும் ஆட்டிக்கிட்டு எனக்கு நேத்து தான் தெரியும்னு சொல்றான். அட பிக்கால்ஸ், நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லிட்டேன்றதுக்காக அது மட்டும் தான் பொய்ய கண்டுபிடிக்கிற டெக்னிக் நினைச்சியா? இதோ இப்ப நீ பதில் சொல்றப்போ ஷோல்டர் ஆட்டினியே, அது கூட நீ பொய் சொல்றன்றதுக்கான சிம்டம்ஸ் தான்டா. இப்படி உன் கரு வழியில இருந்து கால் பாதத்தோட அசைவு வரைக்கும் ஒண்ணு ஒண்ணுலையும் நீ என்னென்ன சொல்ல வரன்றதை என்னால கண்டுபிடிக்க முடியும். என்கிட்டயோ வேலையை காட்டுற பாரு, மரியாதையா சொல்று, யாரு இந்த ஊழல் கேஸ்ல சம்மந்தப்பட்டவங்க, யாரு ஃப்ரெண்டு காப்ப கொலை பண்ணவங்க அப்படின்னு ஜோ கேட்டு கேட்டு பார்த்தோம். ஹெட் வாயவே திறக்க மாட்டான். இந்த கேப்லயே ஜோ கொடுத்த முப்பது நிமிஷம் முடிஞ்சு போச்சு. ஜுன் இன்னும் இங்க வந்த பாடு இல்ல. அப்புறம் என்ன, நல்லா போனியாவாத சாணி உண்ட மாதிரி அங்க ஒருத்தன் இருக்கானே இன்ஃபார்மர், அவனை போட்டு தள்ள வேண்டியதானே அப்படின்னு துப்பாக்கி எடுத்த ஜோ அவனுக்கு முன்னால நீட்டுறப்போ கரெக்டா ஜுன்னு கிட்ட இருந்து இவருக்கு போன் வந்துருது. தப்புச்சாண்டா தவக்கலன்னு நம்மளும் அடுத்த சீனை பார்த்துட்டு இருக்க. எதுக்காக ஜோ பர்டிகுலரா ஜுன்னை மட்டும் கூப்பிட்டாருன்றது யாருக்குமே தெரியல, ஏன் ஜுன்னுக்கே தெரியல. முதல்ல அதை தெரிஞ்சு போம்னு போன்ல பேசிட்டு இருந்த ஜுன், நீ சொன்னேன்னு நான் இங்க வந்துட்டேன்ல, இப்ப நான் உன்கிட்ட நேராவே வரேன், அதுவும் தனியா, என்னோட சில கேள்விகளுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்னு ஜோவோட கேஸ் ஃபைல்லாம் வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் ஜுன்னு மட்டும் தனியா உள்ள வராரு. இவர்கிட்ட பேசுறதுக்காக ஜோ பாதுகாப்புக்கு ஹாஸ்டேஜஸ்ல இன்ஃபார்மரா இருக்கவனை கூட்டிக்கிட்டு இவருக்கு முன்னால வராரு. இங்க இத்தனை போலீஸ் இருக்கப்போ நான் தான் நெகோசியேஷனுக்கு வரணும்னு நீ ஏன் கேட்ட இப்படின்னு ஜுன்னு கேட்க, வேற ஒன்னும் இல்ல, எல்லாம் உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் மூணு வருஷத்துக்கு முன்னால நீ நானும் சேர்ந்து ஒரு கப்புலோட கேஸ்ல நெகோசியேட் பண்ணோம்ல, அப்பவே நான் உன்னை முழுசா பார்த்துட்டேன். யாரு எவ்வளவு பெரிய ஹைஜாக் பண்ணாலும் வயலன்ஸை யூஸ் பண்ணாம உள்ள இருக்க ஹாஸ்டேஜஸ்க்கும் எந்த பிரச்சனையும் வராம கேக்குறவங்களோட டிமாண்ட முடிஞ்ச அளவு முடிச்சு கொடுத்து அந்த பிரச்சனையை எப்படி சுமூகமா முடிக்கலாம் தான் நீ பார்த்த. எனக்கும் அப்படிப்பட்ட ஆள் தான் வேணும். நான் முக்கியமான சில கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்க இந்த ஹைஜாக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் பார்க்க நினைக்கிற கருப்பாடுங்க நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால நடக்கிற நெகோசியேஷன் நியாயமா நடக்குமான்னு எனக்கு தெரியல. நீ இருந்தா நியாயமா நடக்கும், அதுக்கு தான் ஒன்ன வர வச்சேன். நீ நெகோசியேட் பண்றதுல உன் வேலையை பாரு, நான் உன்கிட்ட டிமாண்ட் பண்றதுல என் வேலையை பாக்குறேன், அவ்வளவுதான் அப்படின்னு ஜோ சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த மொரட்டு போலீஸ் கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அதான் ஜூன் பேசி ஜோவை டைவர்ட் பண்றாரே. இந்த கேப்ல உள்ள புந்து ஆட்டையை கழிச்சிடலாம்னு அட்டாக் பண்றதுக்கு ரெண்டு போலீஸா உள்ள அனுப்புறான். அவனுங்களும் ஜன்னலை உடச்சுக்கிட்டு உள்ள வந்துடுறானுங்க. ஆனா முன்னாலேயே சுதாரிச்சிட்ட ஜோவோ அவனுங்க உள்ள வரதுக்குள்ள ஹாஸ்டேஜஸ் வச்சிருக்க ரூமுக்குள்ள இவர் போய் அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க நாலு பேரையும் கண்ணா பின்னான்னு ஷூட் பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டி வந்த ரெண்டு பேரையும் ஹாஸ்டேஜா புடிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் வெளியே போன ஜுன்னும் டிஜிபி உட்பட எல்லாரையும் கத்து கத்துன்னு கத்துறாரு. ஏங்க உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்கா இல்லையாங்க? நீங்க பாட்டுக்கு ஏதோ பண்ண போய் உள்ள இருக்க ஹாஸ்டேஜஸ்க்கு ஏதாவது ஆயிட்டா என்னங்க பண்றது? ஏதோ போனா போது நீங்க கூப்பிட்டீங்கன்னு நான் வந்தேன், நீங்க என்னடானா எனக்கே தெரியாம அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இந்த மாதிரி தான் பண்ணுவீங்கன்னா இப்பவே சொல்லிடுங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஜுன்னு காட்டின காட்டுல சரிடா சரிடா ஏதோ தெரியாம ஒண்ணு நடந்து போச்சு, இனிமேல் அந்த மாதிரி நடக்காது, எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டே பண்றோம், நீ திரும்ப அவனுக்கு போனை போட்டு பிரச்சனையை மட்டும் முடிச்சு விடாமப்பான்னு டிஜிபி கெஞ்சாத குறையா கேட்க ஜுன்னும் ஜோவுக்கு கால் பண்றாரு. அந்த டைம்ல புதுசா ரெண்டு ஹாஸ்டேஜஸ் மாட்டானுங்கல்ல, அவனுங்களை கட்டி போட்டுட்டு இருந்த ஜோ, எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அமைதியான முறையில ஹைஜாக் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க எனக்கே தெரியாம வயலன்ஸ் ஆரம்பிப்பீங்க, அதுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் இதான்டா அப்படின்னு ஜுன் லைவ் கால்ல இருக்கும் போதே ஜுன்னு மட்டும் இல்ல ஜோ பேசுறத சுத்தி இருக்க எல்லா போலீஸும் தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க காது படவே ஒரு போலீஸ்காரனை மட்டும் தனியா ஒரு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அவனை ஷூட் பண்ணி போட்டு தள்ளிடுறாரு. ஜோ இவ்வளவு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அரசாங்க சார்பா ஆஜரா இருக்க ஜுன் எதுவும் பண்ணலனா நல்லா இருக்காது. சோ அந்த பில்டிங்ல பவரை புடிங்க விடுங்கடான்னு ஜுன்னு சொல்ல, இன்னொரு பக்கம் பில்டிங்க்கு உள்ள இருந்த ஜோ அங்க ஹெட்டோட அசிஸ்டன்ட்னு ஒரு பொண்ணு இருக்கால, அவ அஞ்சு வருஷமா இவருக்கு அசிஸ்டண்டா இருக்கா. அப்ப அவளை நோண்டா ஹெட்டை பத்தி ஏதாவது தெரிய வரும்ல. சோ அவகிட்ட போன ஜோ ஹெட்டை பத்தின தகவலை விசாரிக்க ஏற்கனவே ஜோ ஒரு போலீஸை ஷூட் பண்ணதுல மொத்த பேரும் மிரண்டு போயிருக்காங்க. இருந்த பயத்துல அந்த பொண்ணுக்கு பெருசா அந்த மேட்டரும் தெரியலனாலும் இங்க பாருங்க, இந்த ஆள் சிலதை என்கிட்ட சொல்லுவான், சிலதை சொல்ல மாட்டான், பட் எல்லா தகவலையும் அவனோட கம்ப்யூட்டர்ல தான் வச்சிருப்பான், நீங்க அவனோட கம்ப்யூட்டரை நோண்டிங்கன்னா ஏதாவது தெரிய வரலாம் அப்படின்னு அந்த பொண்ணு உளறிடுறா. ஆனா ஜோவால தான் கம்ப்யூட்டரை நோண்ட முடியாதே, ஏன்னா இந்த பக்கம் ஜுன்னு தான் பவரை கட் பண்ணிட்டாப்லயே, பவர் இருந்தா தானே கம்ப்யூட்டரை நோண்ட முடியும். சோ இது சம்பந்தமா ஜுன்னு கிட்ட நெகோஷியேட் பண்றதுக்கு ஜோ அவருக்கு போனை போட்டு உள்ள தனியா வர சொல்றாரு. ஜோ ஒரு போலீஸை ஷூட் பண்ணதுல ஜுன்னு செம்ம கான்ல இருக்காரு. இவன் எது சொன்னாலும் அதை கேட்கவே கூடாதுன்ற முடிவுல தான் அவர் உள்ள வராரு. ஆனா ஜோ ரொம்ப நியாயமா, நான் ஒரு போலீஸை ஷூட் பண்ணது தப்பு தான், ஆனா என்கிட்ட இன்னும் அஞ்சு ஹாஸ்டேஜஸ் இருக்காங்க, அவங்களோட உயிர் உங்களுக்கு முக்கியம் இல்லையா, நான் பெருசாலாம் ஒண்ணும் கேட்கல, எனக்கு கட் பண்ண பவரை மட்டும் திரும்ப கொடுங்க, நான் கம்ப்யூட்டர்ல முக்கியமான ஒரு தகவலை பார்க்க வேண்டியதா இருக்கு, வேணும்னா அதுக்கு பதில் என்கிட்ட இருக்க ஹாஸ்டேஜஸ்ல சீஃபை மட்டும் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு ஜோ கேட்டதும் சரி ஒரு ஆளையாவது காப்பாத்த முடியுதேன்னு அதுக்கு ஒத்துக்கிட்ட ஜூன் வாக்கி டாக்கில இவரோட ஆளுங்கள்ட்ட பவரை திரும்ப கொடுக்க சொல்லிட்டு ஜோ அனுப்புன சீஃபை கூட்டிக்கிட்டு இவரு வெளியே வந்துடுறாரு. அந்த பக்கம் பவர் வந்ததும் ஜோ இன்ஃபார்மர் வச்சு ஹெட்டோட கம்ப்யூட்டரை அலசி ஆராய அங்க சில ட்விஸ்டுகள் வெளியே வருது. கம்ப்யூட்டர்ல நிறைய ஃபைல்ஸ் இருக்கு, பட் அதுல ஒரு ஃபைலோட நம்பர் இறந்து போன ஃப்ரெண்டு காப்போட பேட்ச் நம்பர் என்னவோ அந்த நம்பரா இருக்கு. அப்ப இதுல தான் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அதை ஓபன் பண்ணா அதுல ஒரு நாலஞ்சு ஆடியோ ரெக்கார்டு இருக்கு. ஃப்ரெண்டு காப் கொலை பண்ணப்பட்டது இந்த மாசத்தோட பத்தொன்பதாவது தேதியில. இங்க கம்ப்யூட்டர்லயோ பதினாறுன்ற டேட் போட்ட ஒரு ஆடியோ ஃபைல் இருக்கு. அதை பிளே பண்ணி பார்த்தா அதுல பேசுறது ஃப்ரெண்டு காப்பும் இந்த ஹெட்டும். வெல்ஃபேர் ஃபண்ட் கேஸ்ல உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியுங்க, நான் இது சம்பந்தமா உங்கள்ட்ட பேசணும், எப்ப பேசலாம்னு சொல்லுங்கன்னு ஃப்ரெண்டு காப் கேட்டிருக்கான். இதை கேட்டுட்டு அடுத்து ஃப்ரெண்டு காப் சாகிறதுக்கு முதல் நாள் டேட் போட்ட ஒரு ஆடியோ ரெக்கார்டை கேட்டா அதுல ஃப்ரெண்டு காப் பேசிருக்கிறது அவனோட பொண்டாட்டி கிட்ட. அன்னைக்கு தான் ஜோவோட பிறந்த நாளும் கூட. சோ ஃப்ரெண்டு காப்போட பொண்டாட்டி அவனை கால் பண்ணி, என்னடா இன்னைக்கு ஜோவோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, நீ இன்னும் வந்த பாடு இல்லையே, வந்தனா கிளம்பலாம்னு கூப்பிட்டு இருக்கா. இல்லம்மா நான் முக்கியமான ஒரு ஆளை மீட் பண்ண வேண்டியதா இருக்கு, மீட் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்புறம் நம்ம போலாம்னு ஃப்ரெண்டு காப் சொல்லியிருக்கான். இதை வச்சு பார்த்தா பர்த்டே பார்ட்டியில ஜோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு ஃப்ரெண்டு காப் பேசினான்ல, அவன் அப்பதான் நான் என்னோட இன்ஃபார்மரை பார்த்துட்டு வந்ததா சொல்லிருப்பான். சோ ஃப்ரெண்டு காப் நம்மள்ட்ட பேசுறதுக்கு முன்னாலதான் இன்ஃபார்மரை பார்த்துட்டு வந்திருக்கான்றத ஜோ புரிஞ்சுக்கிறாரு. மொத்தத்துல நல்லா வெயிட் உழுந்த வெள்ளை சுண்டல் மாதிரி இருக்கான்ல ஹெட், இவன் ஃப்ரெண்டு காப்போட போனை டேப் பண்ணி அவன் யார்கிட்ட பேசுறான் என்ன பேசுறான்றதெல்லாம் ஒட்டு கேட்டிருக்கான். அப்படிதான் ஊழல் பண்ண ஆளுங்க யார் யாருன்னு ஃப்ரெண்டு காப்புக்கு தெரிஞ்சிருக்குன்ற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உண்மை வெளியே போயிடக்கூடாதுன்னு ஃப்ரெண்டு காப்பை கொலையும் பண்ணிருக்காங்க. இத ஜோ சொல்லியும் இல்ல நான்லாம் எந்த கொலையும் பண்ணல அப்படின்னு ஹெட் புடிச்ச புடியிலேயே நிக்கிறான். ஒன்னும் பிரச்சனை இல்ல, உண்மையை சொல்றதுக்கு ஃப்ரெண்டு காப் இல்லைனாலும் ஃப்ரெண்டு காப்போட இன்ஃபார்மர் இருக்கான்ல, அவனை புடிச்சிட்டா மொத்த உண்மையும் வெளியே வந்துடும். சோ ஜோ என்ன பண்றாரு, மறுபடியும் ஜுன்னுக்கு கால் பண்ணி நான் அவங்ககிட்ட பிரைவேட்டா பேசணும், எல்லா லைனையும் கட் பண்ணி விடுன்னு லைனை கட் பண்ண சொல்லிட்டு ஜுன்னு கிட்ட மட்டும் பர்சனலா நீங்க ஃப்ரெண்டு காப்போட பொண்டாட்டியை போய் விசாரிங்க, என் பர்த்டே அன்னைக்கு ஃப்ரெண்டு காப் யாரையோ மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கான், கண்டிப்பா அது அவனோட இன்ஃபார்மரா தான் இருக்கணும். ஃப்ரெண்டு காப் இன்ஃபார்மர் ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க, அதோட இன்ஃபார்மரும் ஒரு போலீஸ்காரன் தான், எனக்காக நீங்க அவனை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், என்கிட்ட இருக்க எல்லா ஹாஸ்டேஜஸும் ரிலீஸ் பண்ணிட்டு நானும் உங்கள்ட்ட சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்னு ஜோ ஃபைனல் செக்க வைக்கிறாரு. இதுக்கு ஜுன் தயாரா இருந்தாலும் பக்கத்துல முரட்டு போலீஸ் டிஜிபிலாம் இருக்காங்கல்ல, என்னடா இது சும்மா பேசி பேசி ரொம்ப மாதிரி அறுத்துட்டு இருக்கானுங்க, இதுக்கு மேலலாம் பேசுறது வேலைக்கு ஆகாது, உள்ள போய் அட்டாக் பண்றதுக்கு பெர்ஃபெக்டான பிளான் ஒன்னு ரெடி பண்ணிட்டோம், பொறுத்தது போதும், பொங்கி எழுந்துற வேண்டியதான அவனுங்க ரெடி ஆயிடுறானுங்க. தற்சமயத்துக்கு அவனுங்களை ஆஃப் பண்ண ஜூன் கடைசியா எனக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமும் செட் ஆகலன்னு வைங்களேன், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு வெளியே போனவரு அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே சோ கேட்ட இன்ஃபார்மரை கையோட கூட்டிக்கிட்டு வராரு. பிறகு என்ன, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. சோ ஜோவுக்கு போனை போட்டு நீ கேட்ட இன்ஃபார்மரை நான் கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன், நான் எப்படி பெரிய மனுஷத்தனமா சொன்னதை செஞ்சனோ அதே மாதிரி நீயும் நடந்துகிட்டனா நல்லா இருக்கும் இப்படின்னு ஜுன்னு சொன்னதும் நான் அந்த இன்ஃபார்மர் கிட்ட பேசணும்னு ஜோ கேக்குறாரு. இந்த பேச்சுவார்த்தைக்கு நடுவுல தாங்க ஒரு படா ட்விஸ்ட். இன்னமும் ஹெட்டோட கம்ப்யூட்டர் நோண்டிட்டு இருந்த இன்ஃபார்மர் அவன் ஒரு புது தகவலை கண்டுபிடிச்சு அதை ஜோ கிட்ட காட்டுறான். அது இன்டர்னல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்டோட கான்பிடண்டான ஃபைலு. பக்காளி அதை பார்த்தா அதுல கொலை பண்ணப்பட்ட ஃப்ரெண்டு காப் இன்டர்னல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்டோட இன்ஃபார்மர்னு இருக்கு. இவனே ஒரு இன்ஃபார்மர்ன்றப்போ இவனுக்கு எப்படி இன்னொரு இன்ஃபார்மர் இருப்பான்? சோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜோவுக்கு விளங்குது, ஃப்ரெண்டு காப் சொன்ன மாதிரி அவனுக்கு இன்ஃபார்மர்லாம் யாருமே இல்ல, அவனவனே வெளியே காட்டிக் கூடாதுன்னு சும்மா பொய் சொல்லியிருக்கான். இதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி ஜோவோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் ஃப்ரெண்டு காப் இன்ஃபார்மரை மீட் பண்ணிட்டு வந்ததா சொன்னான். அப்படி பார்த்தா அன்னைக்கு தானே அவனுக்கு ஊழல் பண்ண ஆளுங்களோட பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் ஃப்ரெண்டு காப் பதினாறாம் தேதியே ஹெட்டுக்கு கால் பண்ணி ஊழல்ல நீங்களும் சம்பந்தப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அது சம்பந்தமா உங்கள்கிட்ட பேசணும்னு கேட்டிருக்கானே அப்படின்னா ஜோ கெஸ் பண்ண மாதிரி ஃப்ரெண்டு காப்பு தான் உண்மையான இன்ஃபார்மர், இவனே தான் தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கான். இது தெரியாத ஜுன்னோ ஜோவை கன்வின்ஸ் பண்ணி ஹைஜாக்க முடிக்கணும்ன்றதுக்காக பொய் சொல்லி வேற ஒருத்தவன இன்ஃபார்மர்னு கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்படி சில விஷயங்கள் தெரிஞ்சதும் ஹெட்டோட வாயில இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு ஜோ போட்டாரு பாருங்க ஒரே போடா. இன்னமும் போலீஸ்ட கம்யூனிகேட் பண்ற வாக்கி டாக்கி ஜோ கிட்ட தான் இருக்கு. அதோட கருப்பாடுங்களும் டிபார்ட்மெண்ட்ல இருக்க சில பேர் தானே, அவங்களோட கூட்டாளி தான் ஹெட். சோ ஹெட் அவங்கள காலவாரி விட்டுட்டான்றத அவங்க நம்பணும்ன்றதுக்காக ஜோவே வாக்கி டாக்கில ஹெட் என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான், வெல்ஃபேர் ஃபண்டை யார் யார் ஊழல் பண்ணாங்கன்றத முத கொண்டு சொல்லிட்டான். ஆனா ஃப்ரெண்டு காப்போட கொலைக்கும் இவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லையா, அதை பண்ணது வேற யாரோ, அதையும் கோர்ட்ல சொல்ல இவன் தயாரா இருக்கான் இப்படின்னு ஜோ ஒரு உருட்டை உருட்டி விட, டேய் நான் எப்படா அதெல்லாம் அவங்க கிட்ட சொன்னேன் அப்படின்னு இந்த நோவு வந்த மாவு பொம்மை கதற தோ இப்ப சொல்லுவ பாருன்னு ஜோ இவனை ஜன்னல் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு நிறுத்துறாரு. வெளியே இருக்க ஸ்னைப்பர் டீம்ஸ்ல யாராவது ஒருத்தவங்க கருப்பாடா இருந்துட்டா போதும், எங்க ஹெட் வாயில இருந்து உண்மை வெளியே வந்துட போதுன்னு அவங்க ஹெட்டை ஷூட் பண்ணிடுவாங்க. அதுக்காக தானே ஜோ வாக்கி டாக்கில அப்படி ஒரு உருட்டியே போட்டாரு. சோ மெர்சலான ஹெட், எப்பா ராசா தயவு செஞ்சு என்ன உள்ள எழுடா, நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்றேன்டான்னு ஒத்துக்க. இதே டைம் இந்த பில்டிங்கோட ரூஃப்ல, அதாவது ஏர் டக்ட்ல ஒரு மொட்டை போலீஸ்கார ஊர்ந்தே வந்துடுறான். கீழே என்ன நடக்குதுன்றதையும் பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்கம் பேச ஆரம்பிச்ச ஹெட்டோ, ஆமாண்டா ஃப்ரெண்டு காப் எங்களுக்கு தான் இன்ஃபார்மரா வேலை செஞ்சுட்டு இருந்தான், நடுவுல வெல்ஃபேர் ஃபண்ட ஊழல் பண்ணது இவங்க தான் அவங்கள மாட்டி விடுற மாதிரி எவிடன்ஸ் இருக்க ஒரு ரெக்கார்ட் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். நான் சம்பந்தப்பட்ட ஆபீசர்கிட்ட பேசுறப்போ அவங்க எனக்கு பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை முடிக்க சொன்னாங்க. நான் ஒரே ஒரு தடவை மட்டும் தான் அவங்கள்ட்ட இருந்து பணம் வாங்கினேன். அப்படிதான் ஃப்ரெண்டு காப்புக்கும் பணத்தை கொடுத்து அவனை மடக்கலாம்னு பார்த்தாங்க. பட் பணத்தை வாங்கினவன் திரும்ப பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டான். அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், வேற வழி இல்லாம அவனை போட்டு தள்ள வேண்டியதா போச்சு. சாகறதுக்கு முன்னால உங்ககிட்ட ஏதோ சொன்னான் வர எங்களுக்கு தெரிஞ்சுது. அதான் அவனை கொண்டுட்டு அதுல ஒன்ன மாட்டி விடுறதுக்கு சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு உன் வீட்டுக்கு வந்தமே, அப்ப நீ வெளிநாட்டுல பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிருக்க மாதிரி சில டாக்குமெண்ட்ஸை நான் தான் உன்னோட வீட்டுல வச்சேன் அப்படின்னு ஹெட் இதை சொன்னதும், சரி யார் தாண்டா அந்த கருப்பாடுங்க முதல்ல அதை சொல்லி தொலைடான்னு ஜோ கேட்டா ஹெட் ஒரு மூணு போலீஸ் ஆபீசரோட பேரை சொல்றான். அதுல ஒரு ஆள் தான் இப்ப ஏர் டக்ட்ல படுத்துட்டு இருக்க மொட்டை. ஆனா இந்த மூணு பேருமே அல்லு சில்லுங்க, இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய வேலையை பார்க்க மாட்டாங்கன்னு ஜோவுக்கு தெரியும். இருபது வருஷமா அவங்க கூட ஒண்ணு மண்ணுமா பழகுறாரே, இவங்க அந்த குரூப்ல இருந்தாலும் இவங்களுக்கு தலைமைன்னு ஒருத்தன் இருப்பான், அது யாருன்னு எனக்கு தெரியணும். அப்புறம் ஃப்ரெண்டு காப்பு உங்ககிட்ட ஏதோ ஒரு ரெக்கார்ட் கொடுத்தான்னு சொன்னியே, அதுவும் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணும் சொல்லுன்னு கேட்டா அடுத்த செகண்டே ஹெட் வாயை திறக்கிறதுக்குள்ள மேல இருந்த மொட்டை ஹெட்ட ஷூட் பண்ணிடுறான். இருந்தாலும் ஹெட் சாகல, அரகர உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கான். சாகறதுக்கு முன்னால நீ கேட்ட அந்த ரெக்கார்டு நான் போற ஜிம்மோட லாக்கர்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதோட இவன் கண்ணை மூடிடுறான். இன்னொரு பக்கம் உள்ள வந்த மொட்டையும் மீதி போலீஸும் எப்படியாவது ஜோவோட சொல்லிய முடிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த தடவை அது நடக்கல. ஹாஸ்டேஜஸ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு வெளியே இருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுனால இவங்க அப்படியே கிளம்ப அந்த பக்கம் ஜுன்னுக்கும் டிஜிபிக்கும் முட்டிக்குது. நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க தேவையில்லாம பண்ணதுனால உள்ள ஒரு ஆபீசர் இறந்துட்டாரு பாருங்க, அதுவும் அவரை ஷூட் பண்ணது நம்ம ஆளுங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்காக வேலை செய்யணும்னு அவசியமே இல்லைங்க, நான் கிளம்புறேன்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வெளியே வந்த ஜூன் போலீஸ்காரங்களுக்கு தண்ணி காட்டிட்டு இவர் ஜோ எந்த பில்டிங் குள்ள இருக்காரோ அதே பில்டிங் குள்ள போயிடுறாரு. ஜோவோட நியாயமான போராட்டம் இவருக்கு தெரியுது. சோ நம்மளும் அதுல ஒரு ஆளா கலந்துக்கணும்னு நினைச்ச ஜூன் பில்டிங் குள்ள போய், நண்பா வெளியே பிரச்சனை பெருசாயிடுச்சு, அவனுங்க எப்ப வேணும்னா உடச்சுக்கிட்டு உள்ள வரலாம், நீ வேற தேவையில்லாம அப்ப வந்து ரெண்டு ஸ்னைப்பர்ல ஒருத்தவன வேற போட்டு தள்ளிட்டியா, நீ மாட்டினா உன்னை குமுறு கஞ்சி காய்ச்சிருவானுங்கடா அப்படின்னு ஜுன் சொன்னதும் கொடுத்தாரு பாருங்க ஜோ ஒரு ட்விஸ்ட். இது நம்ம எதிர்பார்த்த ட்விஸ்ட் தான். போலீஸ்காரனை எந்த ரூமுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு ஷூட் பண்ணாரோ இப்ப போயிட்டு அந்த ரூம் கதவை திறந்தா போலீஸ்காரனுக்கு ஒண்ணுமே ஆகல, அவன் உயிரோட தான் இருக்கான். எல்லாரையும் பயமுறுத்தி உண்மையை வாங்குறதுக்காக ஜோ இதை பண்ணிருக்காரு. அப்படி பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்ல. இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும் தான் பாக்கி. எப்படியாவது ஜோ இங்க இருந்து தப்பிச்சு ஹெட்டோட ஜிம்முக்கு போய் லாக்கரை திறந்து அதுல இருக்க ரெக்கார்டிங்கை கேட்டு மெயின் கல்பிரிட் யாருன்னு கண்டுபிடிக்கணும். போலீஸ் உள்ள வரதுக்குள்ளேயே ஹாஸ்டேஜஸை இங்கேயே விட்டுட்டு ஜோ தப்பிச்சிடுறாரு. எப்படி தப்பிச்சாருன்றதை இப்ப நம்ம காட்டல. உள்ள வந்த போலீஸ்காரங்க எங்கெங்கயோ தேடிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, வந்த போலீஸ்ல ஒரு ஆள் மட்டும் நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி அழகா இறங்கி வெளியே நடந்து வந்துட்டு இருக்கான். கொப்பத்தா இது என்னடான்னு பார்த்தா கடைசியில அது ஜோ போலீஸ் வேஷத்துல நேக்கா அங்க இருந்து தப்பிச்சு வெளியே வந்து ஜுன்னோட கார்ல ஏறுறாரு. பட் இந்நேரம் பார்த்து கருப்பு ஆடுங்கள்ல மூணு பேரோட பேரை ஹெட்டு சொன்னால அதுல ரெண்டு பேர் இன்க்ளூடிங் மொட்டை ஜோ ஜுன்னோட கார்ல தப்பிச்சு போறத பார்த்துட்டு இவனுங்க அந்த காருக்கு பின்னாலே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அவனுங்களை அடிச்சு புடிச்சு சேஸ் பண்ணி டைவர்ட் பண்ணி விட்ட ஜுன் லாஸ்டா ஜோவை கூட்டிக்கிட்டு ஜிம்முக்கு வந்துடுறாரு. அங்க ஹெட்டோட லாக்கரை ஓபன் பண்ணி அதுல இருக்க ரெக்கார்டு எடுத்து ஜோ கேக்குறப்பதாங்க படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட். ரெக்கார்ட்ல பேசியிருக்கிறது நம்ம ஜோவோட சீஃப். சோ அந்த ஆள் தான் இந்த ஊழலுக்கு மாஸ்டர் மைண்டே. இத ஜோ கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த மொட்டை இன்னொரு போலீஸ் இவங்க இல்லாம சீஃப் அங்க வந்துடுறான். அவங்கள பார்த்ததும் ஜுன்னு ஜோவும் ஒளிஞ்சுக்கிறாங்க. எப்படியும் வந்தவங்க நடந்த சம்பவத்தை பத்தி பேசுவாங்கல்ல, அப்படி இவங்க பேசுறது வெளியே எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஜுன்னு மொரட்டு போலீஸ்க்கு போன் அடிச்சிடுறாரு. சோ இவங்க பேசிக்கிறத அந்த பக்கம் மொரட்டு போலீஸ் டிஜிபி ரெண்டு பேரும் போன்ல கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீஃப், டேய் ஜோ உனக்கு என்னடா பிரச்சனை? ஆமாண்டா, அந்த வெல்ஃபேர் ஃபண்ட்ல ஊழல் பண்ணது நாங்க தான்டா, உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லு கொடுத்துடுறோம். அது மட்டும் இல்ல, ரெண்டு காப்போட கொலை கேஸ்ல இருந்து உன்னை ரிலீஸ் பண்ணணும், அவ்வளவுதானே. ரெண்டு காப்பை கொலை பண்ணதே இதோ எனக்கு பக்கத்துல இருக்கான் பாரு மொட்டை, இவன் தான், நான் இவனை போட்டு தள்ளிட்டாலே பிரச்சனை முடிஞ்சிருமே அப்படின்னு சீஃப் பேசிக்கிட்டே பக்கத்துல இருந்த மொட்டையை போட்டுன்னு போட்டு தள்ளிடுறாரு. போதுமாடா எல்லாம் முடிஞ்சிச்சு இல்ல, இப்போ வாச்சு வெளியே வா, கையில இருக்க ரெக்கார்டை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சீஃப் பேசிட்டு இருக்கும் போதே மீதி போலீஸ் எல்லாம் இங்க வந்துடுறாங்க. சீஃப் தொக்கா மாட்டிக்கிறாரு. இருந்தும் சீஃப் தப்பிக்கிறதுக்கு அங்க இருந்த ஜுன்னா ஹாஸ்டேஜ் எல்லாம் புடிக்கிறான். டேய் புதிய வகை பூரா, உன்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஹாஸ்டேஜ், ஆனா சுத்தி பாரு உன்னை நோக்கி எத்தனை துப்பாக்கி இருக்குன்ட்டு. உன் துப்பாக்கில இருந்து ஒரு குண்டு வெளியே வந்தாலும் இங்க இருக்க நூறு பேரோட துப்பாக்கில இருந்து ஒரு ஒரு குண்டு வெளியே வரும், தேவையில்லாத வேலை பண்ணாத, அவனை விட்டுரு அப்படின்னு ஜோ பொறுமையா பேசி சீஃப் ஆஃப் பண்ணதும் சீஃப் புடிச்சு வச்சிருந்த ஜுன்னு அனுப்பிட்டு அவமானம் தாங்காம தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்துடுறான். ஒரு வழியா ஜுன்னோட உதவியோட ஜோ கையில எடுத்த விஷயத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டாரு. ஆக இந்த கதையில ஜெயிச்சது இவங்க ரெண்டு பேருமே தான் அப்படின்ற எண்டிங்கோட இதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.